தினம் தினம் உன் புகழை நான் பாடுவேன்.
அதற்காகத்தான், இதற்காகத்தான் கர்த்தர் உன்னை அழைச்சார்.
நான் பாடுவேன். ஏசையா ஏசையா புகழ் பாடுவேன். ஏசையா ஏசையா புகழ் பாடுவேன். கண்மலை மீது
கையை தட்டி உற்சாகமா.
அல்லேலூயா.
அந்த ரட்சிப்பின் பாத்திரத்தை கையில எடுத்துக்கொள். தேவ கிருபையை பிடித்துக்கொள். கர்த்தருடைய மகிமைக்குள்ளாக நில்லு.
கால்கள்
கர்த்தருடைய அபிஷேகம் பண்ண விரும்புகிறார். தேவன் பாவங்களை மன்னிக்கிறார், அக்கிரமங்களை மன்னிக்கிறார்.
உளையான சேற்றில் வாழ்ந்த என்னையும்
ஹல்லேலூயா.
தூக்கினீர், கழுவினீர், காத்து வருகிறீர்.
ஓ எஸ், ஆமென்.
உளையான சேற்றில் வாழ்ந்த என்னையும்
கிருபை கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். ஆமென்.
தூக்கினீர், கழுவினீர், காத்து வருகிறீர்.
ஜீசஸ். கண்மலை மீது கால்கள் நிறுத்தினீர்.
உன்னதங்களில் உட்கார செய்தீர்.
எல்லை இல்லா ஆனந்தம் எந்த வாழ்வில் வந்ததையா, சொல்ல நான் பேரின்பம் என் உள்ளத்தில் பொங்குதையா. சொல்ல பாப்போம். ம், வாயை திறந்து. சொல்ல நான் பேரின்பம் என் உள்ளத்தில் பொங்குதையா. ஜீவனுள்ள நாளெல்லாம் வாழ்கிற நாளெல்லாம் பாவம் செய்ய மாட்டேன், உம்மை விட்டு விலக மாட்டேன்.
உம்மை பாடுவேன். ஜீவன் உள்ள நாளெல்லாம் உம்மை பாடுவேன். ஏசையா, ஏசையா, புகழ் பாடுவேன்.
ஜீசஸ். ஆமென்.
ஏசையா, ஏசையா, புகழ் பாடுவேன்.
கண்மலை மீது கால்கள் நிறுத்தினீர், உன்னதங்களில் உட்கார செய்தீர். ஆமென்.
கண்மலை மீது கால்கள் நிறுத்தினீர்.
மகிமை, மகிமையான மகிமையான தேவன் உன்னை உயர்த்தட்டும், உன்னை உயர்த்தட்டும்.
உன்னதங்களில் உட்கார செய்தீர்.
கண்மலை மீது கால்கள் நிறுத்தினீர்,
உன்னதங்களில் உட்கார செய்தீர்.
உளையான சேற்றில் வாழ்ந்த என்னையும் தூக்கினீர், கழுவினீர், காத்து வருகிறீர். ஆமென்.
உளையான சேற்றில் வாழ்ந்த என்னையும்
கையை தட்டி. ஜீசஸ். ஹல்லேலூயா,
தூக்கினீர், கழுவினீர், காத்து வருகிறீர்.
ஹல்லேலூயா. எல்லாரும் சேர்ந்து, எல்லாரும் சேர்ந்து, எல்லாரும் சேர்ந்து சொல்ல போற கர்த்தருடைய கரத்துல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உளையான சேற்றில் வாழ்ந்த என்னையும் தூக்கினீர், கழுவினீர், காத்து வருகிறீர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
பாவம் செய்கிறவன் வாழ்வடைய மாட்டான். நீ பாவத்தையே செய்வானா வாழ்வடைய மாட்ட. அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். ஹல்லேலூயா. அவர் இரக்கம் உள்ளவர், அவர் மன்னிக்கிறவர், உன்னை பரிசுத்தமாக்குகிற தெய்வம் உன் அருகில் இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை சொல்ற? உளையான சேற்றில் வாழ்ந்த என்னையும் தூக்கினீ கழுவினீ காத்து வருகிறீ. ஹல்லேலூயா. சேத்துல விழுந்த உன்னை தண்ணி ஊத்தி கழுவுனாரா? தண்ணியால கழுவுனாங்க. பாவத்துல இருந்த உன்னை கழுவுனா தண்ணியில கழுவுனா முடியுமா? பாவம் போகுமா? அநியாயம் செய்த உன்னை கர்த்தர் தூக்கி எடுத்து அநியாயத்தை கழுவுனா அது ஒரு தண்ணியால கழுவ முடியுமா? முடியாது. பாவத்தை கழுவ முடியாது, அக்கிரமத்தை கழுவ முடியாது, அநியாயத்தை கழுவ முடியாது. அதற்காக தான், அதை கழுவத்தான் உனக்காக சொந்த ரத்தத்தை சிந்தி அந்த ரத்தத்தினாலே உன்னை கழுவி உன்னை கொண்டு வந்து வச்சிருக்கார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் உணர்ந்து நிற்கிற? உள்ளத்தின் ஆழத்தில் எத்தனை பேர் கர்த்தர் சொல்ல போற? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உளையான சேற்றில் வாழ்ந்த என்னையும் தூக்கினீ கழுவினீ காத்து வருகிறீ. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கைத்தறி கத்திர பலமா? கண்மலை மீது கால்கள் நிறுத்தினீ, உன்னதங்களில் உட்கார செய்தீ. இப்ப இப்ப மகிழ்ச்சியோடு, இப்ப ஆனந்த சத்தத்தோடு, கம்பீர சத்தத்தோடு கர்த்தரை ஆராதிப்போம்.
கால்கள்
ஆமென்.
உன்னதங்களில் உட்கார செய்தி,
ஜீசஸ் கிருபை, உனக்காக கிருபை, உனக்கான கிருபை.
கண்மலை மீது கால்கள் நிறுத்தினீர்.
ஆமென்.
உன்னதங்களில் உட்கார செய்தி,
ஜீசஸ் சொல்லுங்க, சொல்லுங்க. கண்மலை மீது கால்கள் நிறுத்தினீ, உன்னதங்கள் உட்கார செய்தீ,
உந்தன் உன்னதங்களில் உரையான சேற்றில் வாழ்ந்த என்னையும்
தகப்பனே தூக்கினீ கழுவினீ காத்து வருகிறீ,
உரையான சேற்றில் வாழ்ந்த என்னையும்
ஆமென். தூக்கினீ கழுவினீ காத்து வருகிறீ, கண்மலை மீது கால்கள் நிறுத்தினீ. ஆமென், ஆமென்.
உன்னதங்களில் உட்கார செய்தி.
எத்தனை பேர் மனம் திரும்பின?
எத்தனை பேர் பொருத்தனையோடு நிற்கிற? எத்தனை பேர் உன்னை உங்களை கர்த்தருக்கு சுகந்த வாசனையாக அர்ப்பணிக்க விரும்புகிற? அல்லேலூயா. ஆண்டவரே, இந்த பாத்திரம் உம்முடையது, நீர் விரும்புகிறபடி இதை நடத்தும், உம்முடைய சித்தத்தின்படி என்னை வளைந்து கொள்ளும், உமக்கு உகந்த பாத்திரமாக என்னை மாற்றும், நீர் வந்து வாசம் பண்ணக்கூடிய பரிசுத்த ஸ்தலமாக என்னை அபிஷேகம் பண்ணும். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் சொன்னாரு, என்னை ஆராதிக்க, என்னை தொழுது கொள்ள ஒரு ஸ்தலத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டாம். நான் உங்களுக்குள்ளே உலாவி உங்கள் தேவனாய் இருக்கிறேன். நீங்களே நான் தொழுது கொள்ளக்கூடிய ஆலயம். ஆமென். அவர் வந்து வாசம் பண்றாருன்னா, அவர் வந்து உனக்குள்ள தங்கி இருக்கிறார்னா, இந்த ஆலயம் எப்படி இருக்கணும்? இந்த ஆலயம் எப்படி இருக்கணும்? அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ஆலயத்தை பரிசுத்த குலைச்சலாக்குகிற பிசாசானவன் ஒருவர் இருக்கிறார். எப்படியாகிலும் இந்த தேவனுடைய ஆலயத்தை பரிசு பரிசுத்த குலைச்சலுக்குள்ளாக கொண்டு போய் பாவம் செய்ய தூண்டணும். அதை தூண்டும் பொழுது அவனுடைய வலையில சிக்கி தேவனை விட்டு விலகி நிற்கிற. இன்னைக்கு ஒரு பொருத்தனையோடு கூட நில்லு, அர்ப்பணிப்போடு நில்லு, தேவனை அண்டிக்கொள். வேதம் சொல்லுகிறது, நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ பயப்படும் பொழுது வாழ்க்கை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, குடும்பத்தை குறித்து என்ன செய்வேன் என்று நீ பயப்படும் போது கர்த்தரை நம்பு. அல்லேலூயா. கர்த்தரை நம்பு, அவர் உனக்கு நல்ல ஆலோசனை கர்த்தர் கொடுப்பார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. எந்த கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. எந்த கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. எத்தனை சொல்ற? எத்தனை சொல்ற? எந்த கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. ஆராதனை உமக்கே. ஆமென், ஆமென்.
உமக்கே. ஆமென். உன்னை அழைத்தவரை, உன்னை பரிசுத்தமாக்கினவரை, உனக்கு மகிமையான ரட்சிப்பை கொடுத்தவரை, பாவத்தில் இருந்த உன்னை விடுதலையாக்கினவரை, தம்முடைய பிள்ளையாக மாற்றினவரை ஆராதிக்கும்படியே கர்த்தர் சொன்னார். என்னை ஆராதிக்கும்படி என் ஜனங்களை எனக்காக அனுப்பு என்று கர்த்தர் சொன்னார். உன்னை அழைத்தவர் உன் அருகிலே இருக்கிறார். அவரை ஆராதிக்கும்படி எத்தனை பேர் நிற்கிறார்? உந்தன் சிறகுகளின் நிழலில் என்றென்றும் மகிழ செய்தீர். ஓ, உந்தன் சிறகுகளின் நிழலில் என்றென்றும் மகிழ செய்தீர்.
தூயவரே என் துணையாளரே, துதிக்கு பாத்திரரே.
நீரே, நீரே. ஓ, எல்லா மகிமைக்கும் உரியவர்.
என் துணையாளரே, பாத்திரரே.
மகிமை இறங்கட்டும், மகிமை இறங்கட்டும். ஓ, கர்த்தாவே, என் தெய்வமே, நீரே என் பலன்.
தூயவரே ஓ, தூயவரே துணையாளரே, பாத்திரரே.
உமக்கே, உமக்கே மகிமை.
ஆராதனை உமக்கே,
ஜீசஸ்.
ஆராதனை உமக்கே,
சாப பிசாசு உன்னை.
ஆராதனை உமக்கே,
ஹல்லேலூயா,
ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே,
ஹல்லேலூயா.
ஆராதனை உமக்கே,
ஜீசஸ்.
ஆராதனை உமக்கே,
ம்.
ஆராதனை உமக்கே.
நல்லா கையை தட்டி, கையை தட்டி உற்சாகமா, கையை தட்டி உற்சாகமா. சாப பிசாசு உன்னை விட்டு வெளியே போகணும். பாவ பிசாசு உன்னை விட்டு வெளியே போகணும். தரித்திரத்தை கொண்டு வருகிற பிசாசு உன்னை விட்டு வெளியே போகணும். பலவீனத்தை கொண்டு வருகிற பிசாசு உன்னை விட்டு வெளியே போகணும். ஷாகாபா தூராபா லாக்காரபா ரீகா தாராபா லாக்காபா தூரா. கர்த்தருடைய வல்லமை உன்னை சூழ்ந்து கொள்ள வேண்டும். தேவன் தம்முடைய மகிமையோடு உன் மேலே இறங்கணும். ஷாகா ராதா லாக்காபா தூராபா. கர்த்தர் தம்முடைய வல்லமையினாலே உன்னை நிரப்பும்படி சாப பிசாசு, பாவ பிசாசு, தரித்திர பிசாசு, பலவீனத்தின் பிசாசு உன்னை விட்டு வெளியே போ. ஜீசஸ். எந்த பலவீன நேரங்களில் உம் கிருபை தந்தீரையா. எந்த பலவீன நேரங்களில். ஆமென், ஹல்லேலூயா. சொல்லு, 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 சொல்லு. உன்னை உனக்கு பலவீனம் வரும் பொழுது கர்த்தர் உனக்கு பலனாக வேண்டும். நல்லா உற்சாகமா சொல்லு. கர்த்தர் பலன், கர்த்தரே பலன்.
இயேசு ராஜா
என் பலன். நல்லா கையை உற்சாகமா தட்டு.
ஆமென், ஆமென், ஆமென். சொல்லு, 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 சொல்லு. ஷாபா, பா, பா, பா. கர்த்தர், கர்த்தர் பலன், கர்த்தர் உனக்கு பலன், கர்த்தர் உனக்கு பலன். உன்னை பயமுறுத்துகிற பிசாசு, உன்னை பயமுறுத்துகிற பிசாசு. ஜீசஸ். ஆராதனை உமக்கே. கையை தட்டி விடுதலையாக்கப்படு, விடுதலை, விடுதலையோடு. ஷாபா, பா, பா. ஆவியானவரே இறங்குவீரா. ஓ, தேவ மகிமை இறங்கட்டும். ஹல்லேலூயா. ஆமென். ஜீசஸ். எத்தனை பேர் நிக்கிற? எத்தனை பேர்? எத்தனை பேர் அர்ப்பணிப்போடு நிக்கிற? எத்தனை பேர் அர்ப்பணிப்போடு நிக்கிற? எத்தனை பேர் பொருத்தனோட நிக்கிற? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னை விடுவிக்க, உன்னை சுகமாக்க, உனக்கு அற்புதம் செய்த, உனக்கு நன்மை செய்ய, உனக்கு பெரிய காரியங்களை செய்ய உன் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உனக்காக, உனக்காக அவர் இறங்குவார். உனக்காக, உனக்காக அவர் இறங்குவார். அவர் நாமம் உயர்த்தப்பட, உயர்த்தப்பட, அவர் நாமம் மகிமைப்பட, மகிமைப்பட, அவர் நாமத்தை நீ உயர்த்த, உயர்த்த உனக்காக கர்த்தர் வருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சாப பிசாசை உன்னை விட்டு, பாவத்தை தூண்டுகிற பிசாசு உன்னை விட்டு, தரித்திரத்தை, தரித்திரத்தை உண்டு பண்ணி உன்னை வேதனைப்படுத்துகிற பிசாசு, வியாதியை உண்டு பண்ணி உன்னை சிறைப்படுத்துகிற பிசாசை கர்த்தர் இன்னைக்கு உன்னை விட்டு நீக்க போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் சொன்னாரு, கட்டுகளை அவியுங்கள் என்று கர்த்தர் சொன்னார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் சொன்ன வார்த்தை, கட்டுகளை அவிக்கணும். கட்டுகள் அவிக்கப்பட்டா அவைகள் வெளியே போகும். அல்லேலூயா. நீதியின் சூரியன் உன்மேல் உதிக்கும், அதில் சட்டையின் கீழே ஆரோக்கியம் இருக்கும். நீங்க வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வரணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நீதியின் சூரியன் உன் மேல வரணும்னா அந்தகார இருளை விட்டு நீ வெளியே வரணும், பாவத்தை விட்டு வெளியே வரணும், சிறையிருப்பில் இருக்கிற நீ வெளியே வரணும். அல்லேலூயா. ஆச்சரியமான ஒளி உனக்குள்ள வரும். ஆமென். அல்லேலூயா. பொருத்தினோடு நிற்கிறியா? அர்ப்பணிப்போடு நிற்கிறியா? கர்த்தரை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லு. எந்தன் உயிருள்ள நாட்கள் எல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவே. அல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னை அழைச்சதே, உன்னை தெரிந்து கொண்டதே அவரை ஆராதிக்க தானே, அவருக்கு மகிமையா வாழதானே. ஆமென். நீ யாருக்கோ மகிமையா வாழுற, யாரு யாருடைய வார்த்தையோ கேட்டு ஓடுற, அந்த பிசாசு சொல்ற வார்த்தையை கேட்கிறியே, உன்னை அழைத்தவருடைய வார்த்தையை கேட்க மாட்டியா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திரும்பவும் ஆவியானவர் கேட்கிறார், ஒரு அர்ப்பணிப்போடு நிற்கிறியா? மனம் திரும்ப முடியுமா? மாற்றம் உனக்கு வருமா? அர்ப்பணிப்பு உனக்கு வருமா? பொருத்தனை உனக்கு வருமா?